அம்மா நாடியே வந்து குளிச்சு புட்டு தாயே நல்லருள் செய்யடி காளியம்மா. அம்மா கூழ குடிச்சு குளிந்தடடி தாயே கொட்டு மழைய சொரிந்திடடி. கூழ குடிச்சு குளிந்தடடி தாயே கொட்டு மழைய சொரிந்திடடி. புங்கை நகர்தனில் வாழ்பவளே தாயே மங்கா புகழுடை தாயவளே. புங்கை நகருடை தாயவளே தாயே மங்கா புகழுடை தாயவளே. அங்கையர் கண்ணியம்மாதி பராசக்தி ஆதி மகாளினி வந்திடம்மா. அங்கையர் கண்ணியம்மாதி பராசக்தி ஆதி மகாளினி வந்திடம்மா. அம்மா கூட குடிச்சு பொழிந்திடடி தாயே கொட்டு மழைய சொரிந்திடடி. கூட குடிச்சு பொழிந்திடடி தாயே கொட்டு மழைய சொரிந்திடடி. பச்சை அரிசி எடுத்து நல்ல பாலோடு வெள்ளம் கலந்து வச்சு. பச்சை அரிசி எடுத்து நல்ல பாலோடு வெள்ளம் கலந்து வச்சு. இச்சைய கூட நானாக்கி வச்சேன் தாயே ஏற்று குடிச்சிடவாடி அம்மா. இச்சைய கூட நானாக்கி வச்சேன் தாயே ஏற்று குடிச்சிடவாடி அம்மா. அம்மா கூட குடிச்சு குளிந்திடடி தாயே கொட்டம் மழைய சொரிந்திடடி. கூட குடிச்சு பொழிந்திடடி தாயே கொட்டம் மழைய சொரிந்திடடி. கூட குடிச்சு பொழிந்திடடி தாயே கொட்டம் மழைய சொரிந்திடடி. கூட குடிச்சு பொழிந்திடடி தாயே கொட்டம் மழைய சொரிந்திடடி. கும்மி அடித்து பணிகின்றோம் தாயே கோடி மழையை நீ தந்திடுவாய். கும்மி அடித்து பணிகின்றோம் தாயே கோடி மழையை நீ தந்திடுவாய். கும்மி அடித்து பணிகின்றோம் தாயே கொட்டும் மழையை சொரிந்திடுவாய். கும்மி அடித்து பணிகின்றோம் தாயே கொட்டும் மழையை சொரிந்திடுவாய். ஆதி பராசக்தி ஆதி மகாளியால் ஆட்சி புரிகிறார் புங்கையிலே. ஆதி பராசக்தி ஆதி மகாளியாய் ஆட்சி புரிகிறார் புங்கையிலே. சுத்தியம்பதியில் வாழ்பவளே அம்மா அட்டதிசைகளை ஆள்பவளே. சுத்தியம்பதியில் வாழ்பவளே அம்மா அட்டதிசைகளை ஆள்பவளே. இட்டவரங்களை தந்திடுவா தாய் ஏற்று குடிச்சிடவாடி அம்மா. இட்டமுடன் நாங்கள் ஆக்கி வச்ச கூட ஏற்று குடிச்சிடவாடி அம்மா. அம்மா கூட குடிச்சு குளிந்திடடி தாய் கொட்டும் மழைய சொரிந்திடடி. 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 கூட குடிச்சு குளிந்திடடி தாய் கோடி வரங்களை தந்திடடி. கூட குடிச்சு குளிந்திடம்மா தாய் கோடி நலங்களை தந்திடம்மா. கோடி நலங்களை தந்திடம்மா. அம்மா கூட குடிச்சு குளிந்திடம்மா. கூட குடிச்சு குளிந்திடம்மா தாய் கொட்டு மழைய சொரிந்திடம்மா. கூட குடிச்சு குளிந்திடம்மா தாய் கொட்டு மழைய சொரிந்திடம்மா. எல்லாரும் பாருங்க.